வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது மனிதனா பிறக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே கர்மா தான். அது எல்லாருக்கும் தெரியும். ஒத்துக்கிறாங்களோ ஒத்துக்கலையோ, ஏதோ ஒரு நேரத்துல கஷ்டம் துன்பங்கள் அதிகமா வருது அப்படிங்கும்போது கண்டிப்பா அவங்க அந்த நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அந்த கர்மாவை பத்தி சிந்திப்பாங்க. ஏதோ ஒரு கர்மாப்பா நம்மளை போட்டு படுத்துதுப்பா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட கர்மாக்களோடு தான் ஒவ்வொரு மனிதருமே மனித பிறப்பு எடுக்கிறோம். அப்போ தேவையில்லாமல் நாம் செய்யக்கூடிய தவறுகள் செய்யும் போது நல்லா இருக்கு. செஞ்சு முடிச்ச பிறகு என்ன சொல்றீங்கன்னா, தெரியாம பண்ணிட்டேன், கடவுள் என்னை இந்த நிலைக்கு தள்ளிட்டாரு, கடவுள் என்னை கை கொடுத்து தூக்கல, நான் தப்பா போகும்போது என்ன செய்யல, என்ன சரியான பாதைக்கு அழைத்து செல்லல, கடவுளுக்கு வேற வேலை இல்லை, நீ கோயிலுக்கு போக மாட்ட, கோயில்ல போய் ஒரு விளக்கேத்தி வழிபாடு பண்ண மாட்ட, தெய்வமே கதின்னு உன்னால வாழ முடியாது, உன்னுடைய சுயநலம் என்ன சொல்லுதோ அதுபடிதான் நடப்ப, கடைசியில யாரு மேல பழி? கடவுள் மேல பழி. செய்யற தப்பெல்லாம் பண்ணிட்டு பாக்குற மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஒரு பெண், ஆணோட விஷயமும் இருக்கு, அந்த பெண்ணுடைய விஷயமும் ரெண்டையுமே நான் பகிர்றேன். ஏன்னா பெண்ணை சொன்னா ஆண் அப்படி இல்லையான்னு சொல்லுவாங்க, ஆணை சொன்னா பெண் அப்படி இல்லையான்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணு தான் வந்து விரும்பி தாய் தகப்பனை எதிர்த்துட்டு ஒரு திருமணம் பண்றாங்க. பண்ணிட்டு ஒரு 6 மாசம் கூட வாழலை. பல விஷயங்கள், ஒண்ணு இவங்க விட்டு கொடுக்காம போயிருக்கலாம், இல்ல அவங்க விட்டு கொடுக்காம போயிருக்கலாம். ஏதோ ஒரு தன்மையில பிரியக்கூடிய தன்மை. பிரிஞ்சுட்டு தன்னுடைய தாய் தந்தை ஏற்றுக்கிட்டாங்க, ஏதோ ஒரு நல்லவங்க அங்க போய் ஏற்றுக்கிட்டாங்க, வாழ்றீங்க. வாழ்ந்துட்டு இருக்கும் போதே இன்னொருத்தர் பார்த்தாரு, உனக்கு நான் வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொன்னாரு. அவரை நம்பி நான் போய் என்ன பண்ணேன், அவரை வந்து கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணிட்டு 2வது மாசத்திலேயே விட்டுட்டு போகக்கூடிய சூழல். ஏன்னா அவர் ஏற்கனவே திருமணமானவர். சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் வாழ்ந்தேன், என்ன செய்யறதுன்னு. அவர் வயித்துல குழந்தைய கொடுத்துட்டு என்ன பண்ணாரு, தான் மனைவி தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவங்களோட போய் சேர்ந்துக்கிட்டாரு. என்ன தகாத முறையில வீடியோக்கெல்லாம் எடுத்து வச்சு, நீ வெளியில சொன்னேன்னா இல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா உன்னை வந்து நான் என்ன பண்ணுவேன், இந்த வீடியோக்களெல்லாம் நான் வெளியில விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டெல்லாம் விட்டு ஃபோன் பண்ண சொல்றாராம். தவறு தவறாக ஃபோன் பண்ண சொல்லி அதோட ஆடியோ பதிவுகள்லாம் எடுத்து வச்சு நீ தவறானவ அப்படின்னு சித்தரிக்கிறார் தான் எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்தது. ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு ஆணும் வந்து எனக்கு அனுப்பியிருந்தார். என்னுடைய மனைவிக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், இன்னொரு பெண்ண நான் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா அந்த பெண் சரியில்ல. வேற ஒருத்தர திருமணம் பண்ணிய பெண் அப்படின்னு சொல்ற விஷயம். இது நிறையா வந்து மாறி, மாறி, மாறி வருது. இப்போ நான் இந்த விஷயங்கள எதுக்காக எடுத்து சொல்றேன் அப்படின்னா, கடவுள் எந்த கடவுளுமே உனக்கு கர்மா இருக்கு அப்படிங்கிறதுக்காக நீ ஒழுக்கம் கெட்டு போன்னு சொல்ல மாட்டாங்க. ஒழுக்கம் கெட்டு போற ஒரு தண்டனைய குடுக்க மாட்டாங்க. நம்ம ஒரு ஊருக்கு 10 கோயில குடுத்துருக்காங்க முன்னோர்கள் அப்படின்னா, தன்னுகிட்ட இருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள எடுத்து அந்த கர்மாவ கழிக்கணும். அதெல்லாம் தூக்கி புதைச்சிட்டு, நல்லதெல்லாம் தூக்கி புதைச்சிட்டு, சுயநலம் அந்த இடத்துல. அந்த சுயநலத்தின் மூலமாக ஒழுக்கத்த தவற விடும்போது, வாழ்க்கை எப்படி தங்கம் நல்லா இருக்கும்? எப்படி நல்லா இருக்கும்? ஒரு பிரச்சனையிலிருந்து முடிவாகி நம்ம திருந்தணும். ஆனா இங்க பல பிரச்சனைகள் ஆன பிறகும் கூட நம்ம திருந்தலைன்னா என்ன செய்யறது? நல்வழிப்படுத்து கடவுளே, நீ நல்வழிப்படுத்து, என்னை ஏன் நீ இந்த பாதைக்கு அழைச்சிட்டு போனேன்னா, கடவுள் அழைச்சிட்டு போகல. உங்க மனதை ஒரு நிலை நீங்க படுத்தல, மனதை நீங்க சுத்தப்படுத்தல. தவறான ஒரு எண்ணங்கள் இங்க தோணும் போது கூட நம்ம சரியா போறதுக்கு அத்தனை ஆலயங்கள் இருக்கு. நம்ம வாரத்திற்கு ஒரு நாளாவது எத்தனை பேர் ஆலயம் போய் ஒரு விளக்கேத்தி ஒரு அமைதியா உட்கார்ந்து எந்திரிச்சு வர்றீங்க. அப்போ அந்த மனம் பக்குவப்படும், கர்மாக்கள் குறைக்கப்படும். எத்தனை பேர் அன்றாடம் ஒரு வாயில்லாத ஜீவனுக்கோ அல்லது ஒரு உணவில்லாதவர்களுக்காகவோ உழைத்து கொண்டு போய் தானம் செய்யக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க எத்தனை பேர் அப்படி செய்யறீங்க? நல்ல வயசு இருக்கு, நல்ல ரத்தம் இருக்கு, நம்ம அந்த பாதையில போவோம்னு எத்தனை பேர் நீங்க முடிவெடுக்கிறீங்க? ஒரு வாழ்க்கை முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லங்குள்ள இன்னொரு வாழ்க்கை. பெண்களை கேட்டா பையங்களை சொல்றது, பையங்களை கேட்டா பெண்களை சொல்றது, பெண்களை தான் தவறுன்னு சொல்றது, பெண்களை கேட்டா ஆண்கள் தான் தவறுன்னு சொல்றது. இது எங்க போய் முடியும்? தவறு, அதாவது சூழ்நிலையால ஒரு தடவை நான் தவறிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க அடுத்து அந்த சூழ்நிலையை நமக்கு சாதகமாக மாற்றி கொண்டு வாழ்வதில் தானே இருக்கு. அப்ப காலமெல்லாம் அதுல மாற்றத்தவே கொண்டு வராம, காலம் இழுத்து போச்சு, சூழ்நிலை இழுத்து போச்சு, நான் அது பின்னாடியே போனேன்னு சொல்லிட்டு கடவுளை நோகுறதுல என்ன காரியம் இருக்கு? என்ன ஜெயிச்சிட போறோம் இல்லையா? அதனால கடவுளுக்கும் உங்க ஒழுக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒழுக்கம் உங்களுக்கு உயிரா நீங்க தான் நினைக்கணும். அதற்கு வழி காமிக்கிறதுக்கு 1000 ஆலயங்கள் இருக்கு. ஆலயம் ஒன்றுதான் உங்களுடைய ஒழுக்கத்தன்மையும் மனதை ஒருநிலைப்படுத்துற தன்மையும் கொடுக்கும். அதனால எப்பவுமே நம்மளுடைய சுயநலத்துக்காக, சூழ்நிலைக்காக ஒருத்தரை பார்த்தேன், நான் பேசினேன், இன்னைக்கு எல்லாரும் என்னை தூத்துறாங்க. பெண்களுக்கு தான் அதிக பாதிப்பு. சட்டுன்னு ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டுருவாங்க பெண்களை தவறா போகும்போது.
அதெல்லாம் வந்து பட்ட பிறகு திருந்துவதை விட படாதுக்கு முன்னாடி திருந்தணும். எங்க பாட்டி அவங்க தான் அடிக்கடி சொல்லுவாங்க, குனிஞ்ச தலை நிமிராம நடக்கணும்னு சொல்றதை இன்னைக்கு சுதந்திரம் என்ற பேர்ல நிமிர்ந்து நடன்னு ஒரு வாசகத்தை கொண்டு வந்துட்டோம். ஆனா எதுக்காக சொன்னாங்கன்னு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கல. அதுல சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் இல்லை, ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம். நீ நிமிர்ந்து பார்த்தாதான் அடுத்தவன் நம்மளை பாக்குறானா என்னன்னு உனக்கு தெரியும். நீ குனிஞ்சு தரையை பார்த்து நீ பாட்டுல நடந்து போனா தெரிய போறதில்லை இல்லையா? அதெல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து சுதந்திரம் என்ற ஒரு தனி உரிமைக்குள்ள நம்ம எடுத்துக்கிட்டோம் பெருசா. நம்ம கரெக்டா சரியா இருக்கும்போது எதிர்த்தரப்புல அந்த தவறு வந்து நம்மளை வற்புறுத்தி இழைக்க போறது இல்லை, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. அதனால இனிமேலாவது கடவுளை நோகாம நம்ம எந்த அளவுக்கு நம்மளால கடவுளுக்கு பொறுத்து கடவுள் நம்ம பக்கத்துல இருக்காரு பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி நம்மளுடைய வாழ்க்கையை ஒழுக்கமா சிறப்பா வாழ முடியுமோ அந்த அளவுக்கு வாழுங்க. நம்ம தவறு பண்ணி தவறா போய் நம்ம பிரச்சனையான பிறகு அவங்க என்ன இப்படி பேசுறாங்க, உறவுகள் எங்களை அப்படி பேசுறாங்க, 4 பேர் 4 விதமா சொல்றாங்கன்னு நீங்க நொந்துக்கிறதுல எந்த விஷயமுமே இல்லை. அப்புறம் அவங்க கூட போய் சண்டை போடுறதுல எந்த ஒரு புண்ணியமும் இல்லை. அவங்க உண்மையை தானே சொல்றாங்க. நிறைய நாள் நானும் பேசும்போது சொல்லியிருப்பேன், ஒரு விமர்சனம் அப்படிங்கிறத சரியா நம்மளுடைய பாதையை கணிச்சு சொல்ற விமர்சனங்கள் பல நேரங்கள்ல நடக்கும். அந்த விமர்சனங்களை நம்ம கண்டிப்பா அதை ஏற்றுக்கிட்டு சரியா நம்ம பயணப்படணும். அந்த விமர்சனத்துக்கு உடனே கொந்தளிச்சு நான் தவறு, நீ சொல்றதுதான் தவறுன்னு போனோம்னா அதுல பாதிப்பு யாருக்கு? உனக்கு தான் வரப்போகுது, சொன்னவங்களுக்கு கிடையாது இல்லையா? எல்லா நேரங்களுமே எங்களை புரணி தான் பேசுறாங்க, இல்லாததுதான் பேசுறாங்கன்னு சொல்லிட முடியாது, உள்ளதும் பேசுவாங்க சரியா? அதனால முக்கியமா ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலுமே ஒழுக்கத்தோடு கொஞ்சம் கவனமா இறைவனை பற்றி வாழணும். அதுதான் எல்லாருக்கும் நன்மைன்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.